குழந்தையோடு பயணிக்கிற பொழுது பிரச்சனை வராமல் தவிர்க்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பா புறப்படுறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும்னா, புறப்படுற போது குழந்தைக்கு குடிக்க தண்ணி வேண்டியது இருக்கும். அந்த தண்ணி கொதிக்க வைக்கப்பட்டு இல்லை சுத்தம் செய்யப்பட்டு ஆற வைக்கப்பட்டு ஆர்ஓ செய்யப்பட்டு வடிகட்டின நீராக இருக்கலாம். இல்லை கடையில் வாங்குறதா இருந்ததுன்னா மூடி திறக்காத சுத்தமான புட்டியில் அடைக்கப்பட்ட தண்ணீரான்னு பார்க்கணும். கண்ட இடங்கள்ல கிடைக்கிற ஐஸ் கட்டிகளை தவிர்க்கணும். குழந்தைக்கு பசிக்கும் போது தர வீட்டில் செய்த ருசியான நொறுக்குகள், சுத்தமான சுகாதாரமான தீனி நல்லது. கடையில சாப்பிடும்போது அப்போதுதான் சமைக்கப்பட்ட மீண்டும் சூடாக்கப்படாத உணவு நல்லது. பச்சையான சமைக்காத உணவு, வெட்டி வைக்கப்பட்ட பழங்கள், காய்கறி துண்டுகள், தெருவோர உணவுகளை எல்லாம் தவிர்க்கணும். குழந்தைக்கு பசி வந்துச்சுன்னா அடம் பிடிக்கும், வீறிடும். எனவே எளிதான சாப்பிட சுவையான உணவினை கூடவே எடுத்துட்டு போகணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சோப்பு நீர்ல கைகளை கழுவலாம், அல்லது தண்ணி கிடைக்கலையா கிருமி நாசினி தேய்த்து தொடச்சிக்கலாம். அவசரமா ஏதாவது தொல்லை வந்தா என்னென்ன மருந்துகள் எடுத்துட்டு போகணும்? சளி, காய்ச்சல், வாந்தி, வயிற்றுப்போக்கு தான் நம்ம கவலைப்படுற விஷயம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும். காய்ச்சலை குறைக்க பேராசிட்டமால் மருந்து இருக்கு. இது சொட்டு மருந்துல ஆரம்பிச்சு மாத்திரை வரை கிடைக்குது. நூத்தி இருபத்தஞ்சு மில்லிகிராம், இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம், ஐநூறு மில்லிகிராம், அறுநூத்தி ஐம்பது மில்லிகிராம் அப்படின்னு பல அளவுகளில் கிடைக்கிறது. குழந்தையினுடைய எடையை பொறுத்து சரியான அளவு தரணும். ஒரு நாளைக்கு நான்கு முறை தரலாம். குமட்டல் வாந்தி இருந்துன்னா அதை குறைக்கிறதுக்கு ஆண்டன்செட்ரான் அல்லது டாம்பரிடான் மருந்து மாத்திரை. வயிற்றுப்போக்கு இருந்தா சரியாக்கிறதுக்கு உப்பு சர்க்கரை கரைசல், அது பொடியா இருக்கு இல்ல டப்பாவில் அடைக்கப்பட்டிருக்கலாம். காய்ச்சல் உள்ளதா அப்படின்னு பார்த்துட்டு தான் மருந்து தரணும். அதனால வெப்பமானி வேலை செய்தான்னு பார்த்துட்டு எடுத்துட்டு போகணும். அரிப்பு மருந்து, மேல பூசுற களிம்பு, சன்ஸ்கிரீன், பூச்சி விரட்டி, அப்புறம் மருந்து, பிளாஸ்திரி ஆகியவைகள் எடுத்துட்டு போறது நல்லது. மருத்துவர் சொல்லியிருந்தா மட்டுமே நுண்ணுயிர் கொல்லி ஆன்டிபயோட்டிக் மருந்து கொண்டு போகலாம். அவர் சொல்லாம அதை கொடுக்க கூடாது. வயிற்றுப்போக்கினை குறைக்கிறதுக்கு லோப்ரமைட், லோமோட்டில் தரக்கூடாது. குடல்ல பிரச்சனைகள் வந்துடும். வயிற்றுப்போக்குக்கு போதுமான திரவ உணவு, ஓஆர்எஸ் நாக மருந்து தரலாம். ரத்தம் சீதம் கலந்து வந்தா மட்டும் நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்து தேவைப்படும். பயணிக்கிற போது பாதுகாப்பாகவும் அதே சமயம் மகிழ்ச்சியாகவும் எப்படி பயணிப்பது? பயணிப்பது சங்கடமா இருக்குன்னு குழந்தைங்க நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோகமா இருப்பாங்க. ஒரே அலைச்சலா இருக்கக்கூடாது. இருந்தா எரிச்சல் படுவாங்க, கோவப்படுவாங்க. எப்போதும் பரபரக்க இன்னும் இன்னும் அப்படி நிறைய இடங்களை பார்க்கிற அட்டவணை எல்லாம் போட வேண்டாம். அதிக அலைச்சல் இல்லாத அமைதியான பயணம் பதட்டத்தை குறைக்கும். நீங்களும் சேர்ந்து பயணத்தை ரசிப்பீங்க. கைபேசி, இணையம், கணினி நேரத்தை எல்லாரும் தவிர்க்கணும். இயற்கையை ரசிக்கணும். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில எது வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படின்னு குழந்தைய முதல்லயே மனதளவில் தயார்படுத்தி வைக்கணும். புறப்படுறதுக்கு முன்னாடி பயண சீட்டு, தங்குமிடம், தனியார் மற்றும் பொது பயண வாகன வசதி, சுற்றுலா வழிகாட்டி, அருங்காட்சியக அனுமதி சீட்டு, கேளிக்கை பூங்கா நுழைவுச் சீட்டுன்னு எதை எதை முன்பதிவு செய்ய முடியுமோ அவைகளை செஞ்சுக்கலாம். விளையாட பந்து, டிஸ்கு, சீட்டு கட்டு, செஸ்ஸு இதெல்லாம் உதவும். ஒளிக்கோவைகள் இருக்கிறது, பாடல் பட்டியல், பொம்மை, பயன்படுத்தும் பள்ளிக்கூட பொருட்கள், இது எல்லாமே குழந்தைக்கு எடுத்துட்டு போகலாம். நேரம் கிடைக்கிற போது அதை குழந்தை பயன்படுத்தலாம். கொஞ்சம் வயசு மூத்த குழந்தைங்கன்னு வச்சுங்களேன், பயண நிரல் தயாரிக்கிறது, என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத முன்னொத்திகை பார்க்கலாம். விமான நிலைய பரிசோதனை, விமானத்தில் ஏறுதல் இறங்குதல், குடிக்க மென்பானங்கள், உணவு வாங்குதல் அப்படின்னு குழந்தைக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். தாயும் குழந்தைகளும் போறாங்க அப்படின்னா என்ன செய்யறது? பொது இடங்களில் அவங்களுக்கு பால் தருவதுங்கிறது சிரமமா இருக்கும். உட்கார்ந்து பால் தரும்போது மேலே போறதுக்கு ஒரு நீண்ட துவாலை துண்டு கையோட இருந்தா நல்லது. உட்காரும்போது ஓர இருக்கையில் இருக்கலாம். அவ்வப்போது மாத்துறதுக்கு போதுமான துணி கோவணம், டயாப்பர், துடைக்கும் துணி தேவை. அழும் குழந்தையை சமாதானப்படுத்த பால் தரலாம். வயிறு வலி மருந்து, பேராசிட்டமால் மருந்து தேவையான போது தரலாம். குழந்தை அழற போது ரொம்ப குற்ற உணர்ச்சி கொள்ள வேண்டாம். தனியா குழந்தையோடு பயணிக்கிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எல்லாத்துக்குமே தெரியும். என்னென்ன பிரச்சனைகள் வரலாம்னு நம்ம நினைக்கலாம்னா, பொதுவாகவே பயணத்தின் போது குழந்தைங்க நிறைய பேர்த்துக்கு உடம்பு சரியில்லாம போகலாம். விபத்து, திருட்டு, சமூக விரோதிகளால் பாதிப்பு, பொருள் இழப்பு, ஆவணங்கள் இழப்பு அப்படின்னு நிறைய இடர்பாடு வரலாம். உள்ளூர் தொடர்வண்டி, நகர பேருந்து பேருந்துகளில அதிக கூட்டம் இருக்கும். அதனால குழந்தைய பக்கத்திலேயே வச்சுக்குங்க. அதிக கூட்டங்கள்ல முகக்கவசம் போடணும். இதனால காய்ச்சல், சளிக்கிருமி ஒட்டுவதை தவிர்க்கலாம். கொசுக்கடி தவிர்க்க கொசு விரட்டி எடுத்துட்டு போகலாம். பயணத்தின் போது வாந்தி எடுக்காம இருக்க முதல்ல சொன்ன மாதிரி ஆண்டன்செட்ரான் தரலாம். பயணத்துக்கு முன்னாடி சாப்பிடாம வெறும் வயிற்றுல குழந்தை இருக்கிறத தவிர்த்து ஏதாவது லேசான உணவை தரணும். மருந்து மாத்திரைகளை புறப்படுவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தருவது நல்லது. ஒரு நாளைக்கு மூணு வேளை தரலாம். இந்த குழந்தைகளுக்கு ஜன்னலோர இருக்கை இருந்தா நல்லது. வேடிக்கை பார்த்துட்டு முன்னே பார்த்துட்டு பயணிக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல வெளிச்சம், காற்றோட்டம் குழந்தைக்கு உதவும். இதை தவிர உள்ளூர் பழக்க வழக்கங்கள், விதிமுறைகளை எல்லாம் கடைபிடிக்க முதல்லயே சொல்லி தந்துடணும். பொது இடங்கள்ல சரியாக நடந்து கொள்றது எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கணும். போட்டுக்கிற உடை சரியானதாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். சுற்றுலா தங்குமிடம், பயணத்தின் போது என்னென்ன செய்யக்கூடாது, எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத முதல்லயே சொல்லி தர்றது ரொம்ப நல்லது. குழந்தையோடு போகும்போது மறக்காம கொண்டு செல்றது என்னென்ன? போதுமான அளவு உணவு, பால், தண்ணீர், தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப குழந்தைக்கு துணி போட்டிருக்க வேண்டியது இருக்கும். துடைக்க அணிய கோவணம், டயாப்பர், நாப்பி மற்றும் முதல்ல சொன்ன மாதிரி தேவையான அவசர மருந்துகள். இது இருந்தா பயணம் சிறப்பா இருக்கும். சிறப்பு குழந்தைகளோட பயணிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, என்னென்ன கவனிக்க வேண்டியிருக்குன்னா, இந்த குழந்தைகளை கவனத்துடன் கையாள வேண்டியது இருக்கும். கூட்டமான இடம் ரொம்ப இவங்களுக்கு பயத்தை ஊட்டும். ஆஸ்துமா மற்றும் நோயுள்ள குழந்தைகளுக்கு உறிஞ்சு மருந்து, வலிப்பு நோயுள்ள குழந்தைகளுக்கு மிடசோலாம் ஸ்ப்ரே, இருதய நோய் உள்ளவங்களுக்கு அவசர மருந்து, அலர்ஜி உள்ள குழந்தைகளுக்கு எபிபென்னு. உங்க குழந்தைக்கு தேவையான மருந்துகளை மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துட்டு போறது நல்லது. மன வளர்ச்சி குழந்தை குழந்தைகளை ஒரே இடத்துல உட்கார வைப்பது கடினம். அவங்களுக்கு பின்னிருக்கையில தேர்வு செய்யலாம். சக்கரை நோய் உள்ள குழந்தைகளை ரொம்ப நேரம் எதுவும் சாப்பிட கொடுக்காம கூட்டிட்டு போக கூடாது. தாழ் சர்க்கரை நிலை வரும். எனவே தொடர் கண்காணிப்பும் அடிக்கடி உணவு தருவதும் தேவை. கருவுற்ற காலத்துல பயணிக்கும் முன் தாய் கவனிக்க வேண்டியவை அப்படி என்னன்னா, தேவைப்பட்டா மட்டுமே முப்பத்தாறு வாரத்துக்கு முன்னாடி பயணிக்கணும். அதுக்கு பிறகு முடிந்தவரை தவிர்க்கலாம். வழக்கமாக எடுத்துக்கிற மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிடணும். நீண்ட பயணம்னா அடிக்கடி எழுந்து நடப்பது நல்லது. அதிவேகம், கரடு முரடான சாலை, தொடர் பயணம் இவைகளை எல்லாம் கார்ல போகும்போது தவிர்க்கலாம். அடிக்கடி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறது, போதுமான தண்ணி குடிக்கிறது, மிதமான உணவு நல்லது. சாலையில போறதை விட ரயில் பயணம் சௌரியமா இருக்கும். குழந்தைகளோட போனோம்னா பொம்மை, புத்தகம், கலர் பென்சில், பாட்டு கேட்க ஒலிக்கோவை எல்லாம் இருந்துச்சுன்னா குழந்தைகளும் அமைதியா பயணத்தை கழிக்கும். கதை சொல்றது, பாட்டு பாடுறது, பொம்மை விளையாட்டு அவங்களுக்கு சலிப்பினை தவிர்க்கும். காரில் போகும்போது குழந்தைகளுக்கு இருக்கப்பட்டை போட சொல்லணும், நாமளும் போட்டுக்கணும். நிறுத்தி நிறுத்தி போவது நல்லது. குழந்தைய கார்ல தனியா விட்டுட்டு வெளியே போகக்கூடாது. அவசர உதவிக்கு எந்த எண், விவரம் அப்படிங்கிறத முதல்லயே குழந்தைக்கு சொல்லித் தரணும். தன் சுத்தம், சுகாதாரம் ரொம்ப முக்கியம். கிருமி நாசி பயன்படுத்துவது நல்லது. தூய குடிநீர், ஆரோக்கியமான தீனி, துடைக்க துணி அப்படின்னு எல்லாமே கூடவே இருக்கணும். புதியவங்க தர்ற உணவுக்கும் தீனிக்கும் வேண்டாம்னு சொல்லி குழந்தையை பழக்கணும். தொலைந்து போயிட்டோம் அல்லது காணாம போயிட்டோம்னா சீருடை காவலரை அணுக சொல்லி தரணும். சில பகுதிகளில் விஷமிகள் மூலமாக ஆள்கடத்தல், வன்முறை நடக்க வாய்ப்புள்ளது அப்படிங்கிறது நம்மளுக்கு முதல்லயே தெரியும். அந்த பகுதிகளை எல்லாம் தவிர்க்கணும். காட்டு மிருகங்கள் உள்ள பகுதிக்கு போகக்கூடாது. குழந்தை காணாம போயிடுச்சு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற திட்டத்தை மனதளவில் தயாரா வைத்திருக்க வேண்டும். விமான பயணங்களின் போது தேவையின்றி விமான நிலையத்துல குழந்தை அலையாம பார்த்துக்கணும். பரிசோதனை செய்யற இடங்கள்ல சிரிக்கிறது, சப்தமிட்டு கும்பாலம் அடிப்பது கூடாது. நடக்கும் படிக்கட்டை பயன்படுத்துது அப்படின்னு குழந்தைக்கு பொறுமையா சொல்லித்தரணும். வெளிநாட்டுக்கு பயணம் போனோம்னா உடல்நல காப்பீடு கட்டாயம் தேவை. குழந்தைக்கு அவசரமாக தேவைப்படும் துணிகளுடன் உங்களுக்கு ஒரு ஜோடி துணி தனியா எடுத்து வச்சுக்கணும். கழுத்து வலி குறைக்க தலையணை, பால் தர தலையணை பயனுள்ளதாக இருக்கும். மாவு பால் கொடுத்துருக்கீங்கன்னா விமான நிலைய ஊழியரிடம் உதவி பெறலாம். பெரிய குழந்தைக்கு பட்டையுடன் கூடிய தனி இருக்கை கொடுக்கறது நல்லது. கழிவறையில் இருக்கிற டயாப்பர் மற்றும் மேசையை பயன்படுத்தணும். அசுத்தமான டயப்பரை மூடிய பையில போட்டு வைக்கணும். காது வலியினால குழந்தை அழுதா வலி மருந்து தரலாம் அல்லது மெல்ல சுவிங்கம் மிட்டாய் தரலாம். வழக்கமான நேரத்துல குழந்தையை தூங்க வைக்கிறது ஜெட்லாக் வர்றதை தவிர்க்கும். நீண்ட பயணத்தின் போது புறப்படுவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னரே தூங்கு நேரத்தை மாத்துறது நீண்ட பயணத்தின் பிறகு ஜெட்லாக் வருவதை தடுக்கும். இந்த செய்திகள் அனைத்தும் இந்திய குழந்தைகள் நல மருத்துவர் சங்கத்தின் குழந்தையோடு பயணித்தல் அப்படிங்கிற கையேட்டிலிருந்து பெறப்பட்டது. நன்றி, வணக்கம்.